காவிரி நதிக்கரையில் எல்லா வளங்களும் பெற்ற நாடு ஒன்று இருந்துச்சு. அந்த நாட்டோட மன்னன் பேரு கிருதவீரியன். அவனோட மனைவி சுகந்தை. எல்லா வளங்களையும் பெற்ற அந்த தம்பதியினருக்கு பிள்ளை பேரு மட்டும் கிடைக்கவே இல்லை. அதனால் மனசுடைஞ்சு போன அவங்க தவம் இயற்றுறதுக்காக காட்டுக்கு போனாங்க. நாரதர் பித்ருலோகத்துக்கு போயிருந்தப்ப கிருதவீரியனுடைய தந்தையை பார்த்தாரு. அவரோட மகன் பூலோகத்துல மிக கடுமையான விரதத்துல ஈடுபட்டிருப்பதையும் சொன்னாரு. அன்ன ஆகாரமே இல்லாம உன்னோட பிள்ளை கடுமையான தவத்துல உள்ளான். இந்த நிலை நீடிச்சா உன்னோட மகனும் மருமகளும் உயிரையே விட நேரிடும். அதுக்கப்புறம் உன்னோட வம்சம் விருத்தி இல்லாமலேயே போயிடும். உன்னோட மகனுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க நீ தான் வழி செய்யணும் அப்படின்னு சொன்னார். தந்தையோ பிரம்மதேவரை தேடி ஓடுனான். நான்முகனே, என்னோட மகன் பிள்ளை பேரின்றி தவிக்கிறான், இந்த நிலைக்கு என்ன காரணம் அப்படின்னு கண்ணீர் மல்க வேண்டுனான். பிரம்மதேவர் அவன்கிட்ட கிருதவீரியனுடைய முற்பிறப்பு ரகசியங்களை பற்றி சொல்ல ஆரம்பிச்சாரு. கிருதவீரியன் முற்பிறவியில சாம்பன்கிற பெயர்ல அந்தணர் குடியில பிறந்தவன். கணேசன்கிற பெயர்ல ஒரு மகனும் அவனுக்கு உண்டு. அவங்க வறுமையிலேயே வாடுனாங்க. ஒருவேளை உணவுக்கும் வழி இல்லாம துயரங்களை அனுபவிச்சாங்க. சாம்பன் உள்ளம் தடுமாறுனான். வழிப்பறி செஞ்சாச்சும் தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தான். காட்டுக்குள்ள போய் பதுங்கி இருந்தான். அப்ப 12 அந்தணர்கள் அந்த வழியா வந்துட்டு இருந்தாங்க. ஒரு பெரிய தடியோடு அவங்களுக்கு முன்னால குதித்த சாம்பன் அவங்களையெல்லாம் ஈவு இரக்கம் இல்லாம அடிச்சு கொன்னான். அவங்க கிட்ட இருந்த பொருட்களை எல்லாம் பறிச்சுக்கிட்டான். 12 பேர்களோட உடல்களையும் ஒரு குகைக்குள்ள இழுத்துட்டு போய் மொத்தமா போட்டு எரிச்சிட்டு வீட்டுக்கு திரும்பினான். வீடு பூட்டி இருந்துச்சு. கதவை தட்டுனா கதவு திறக்கல. அவனோட மகன் கணேசன் பட்டினியால வீட்டுக்குள்ளேயே இறந்து கிடந்தான். நெடுநேரமா தட்டியும் கதவு திறக்கப்படாததால பின்புறமா ஏறி உள்ள குதிச்சா சாம்பன். அங்க மகனோட உயிரற்ற உடலையே காண முடிஞ்சுது. அந்த துக்கத்தை அவனால பொறுத்துக்கவே முடியல. இரவு முழுவதும் கதறி அழுதா. மறுநாள் பொழுது புலர்ந்தப்ப அவனோட உயிரும் பிரிஞ்சுது. அன்னைக்கு சங்கடஹர சதுர்த்தி விரதம் இருக்கிற நாள். முதல் நாள் முழுசும் பட்டினி கிடந்து கணேசன் உயிரை விட்டதால அவன் விண்ணுலகத்துக்கு போய் சேர்ந்தான். சாம்பனும் அன்னைக்கு தான் இறந்தா. ஆனா அவன் அந்தணர்களை கொன்றதால பிரம்மஹத்தி தோஷம் அவனை பிடிச்சிருந்துச்சு. அன்னைக்கு மிக முக்கியமான நாள்னு அவனுக்கு தெரியாவிட்டாலும் கணேசா அப்படின்னு தன்னோட மகனை அழைச்சிருந்தான். விநாயகப் பெருமானோட பெயரான கணேசன்கிற பெயரை 3 தடவை உச்சரித்ததால இந்த பிறவியில கிருதவீரியன் அப்படிங்கிற பெயரோடு அரசனா பிறந்தான். பிரம்மஹத்தி தோஷம் பற்றி இருப்பதால அவனுக்கு இது நாள் வரையில பிள்ளை பேரு இல்லாம இருந்துச்சு அப்படின்னு அவனோட முன்பிறவி கதையை சொல்லி முடிச்சாரு பிரம்மதேவர்.
அவர் இன்னும் என்ன சொன்னார்னா, பிரம்மஹத்தி தோஷம் நீங்கினாதான் அவனுக்கு புத்திர பாக்கியம் கிட்டும். அந்த தோஷம் நீங்க சங்கடஹர சதுர்த்தி விரதம் மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி அந்த விரதத்தை எப்படி மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதையும் பிரம்மதேவர் விளக்குனார். மாசி மாசம் அமரபட்சத்தில் செவ்வாய்க்கிழமை கூடிய சதுர்த்தியில இந்த விரதம் தொடங்கப்படணும். அதிகாலையில எழுந்து நீராடி விநாயகப் பெருமான மனசுக்குள்ள தியானித்து ஏகாட்சர சடாட்சர மந்திரங்களையும் ஜபித்து வரணும். மாலை சந்திரோதயத்துக்கு அப்புறமா கணநாதரை எழுந்தருள செஞ்சு அவருக்கு பூஜைகளை செஞ்சு முடித்து அதுக்கப்புறமா சந்திரனுக்கு பூஜை செய்யணும். அன்னைக்கு முழு விரதம் இருக்கணும். பூஜைகளுக்கு அப்புறமா அந்தணர்களை அழைச்சி வந்து அவங்களுக்கு அன்னமிட்டு உபசரித்து அன்று இரவு முழுசும் தூங்காம விழித்திருந்து விநாயகப் பெருமானுடைய மேன்மையான புராணங்களை செவியுறணும். இப்படி ஒவ்வொரு சதுர்த்தியிலும் தவறாம செஞ்சு ஓராண்டு இந்த விரதங்களை கடைபிடிப்பவர்களுக்கு பிள்ளை பேரு கிடைக்கும். இதே ஆசாரங்களை வன்னி மரத்தடியில இருந்து கடைபிடிச்சா கூன் குருடு முதலிய குறைகள் நீங்கும் அப்படின்னு சொன்னார். கிருதவீரியனுடைய தந்தை அதுக்கு, சுவாமி, செவ்வாய்க்கிழமைகள்ல வர சதுர்த்தி மட்டும் முக்கியத்துவம் பெற என்ன காரணம் அப்படின்னு கேட்டான். பிரம்மதேவர் அதுக்கு, நர்மதை நதிக்கரையில பரத்வாசர் அப்படிங்கிற முனிவர் வாழ்ந்து வந்தார். அவரு விநாயகரிடம் மிகுந்த பக்தி கொண்டவர். ஒரு நாள் அவரு நதிக்கு நீராடுறதுக்காக போனார். அப்ப தேவகன்னிகை போன்ற அழகுடைய மங்கை ஒருத்தி தமது தோழியரோடு அங்க நீராடுறதுக்காக வந்தா. அவளோட பேரழகு முனிவரை இம்சைப்படுத்துச்சு. அப்ப அவரிடமிருந்து தேஜஸ் ஒன்று வெளிப்பட்டு அழகிய ஆண்மகனா உருவெடுத்துச்சு. அந்த குழந்தைய பூமாதேவி அங்காரகன் அப்படின்னு பெயர் வச்சு வளர்த்து வந்தாங்க. ஒரு நாள் அங்காரகன் கேட்டா, அன்னையே, இது நாள் வரையில நான் என்னுடைய தந்தைய பார்த்ததே இல்லை அப்படின்னு சொன்னான். பூமாதேவியார் அதுக்கு, மகனே, உன்னுடைய தந்தையார் பரத்வாச முனிவர் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய பிறப்போட ரகசியத்தையும் சொன்னாங்க. அவனை அழைச்சிக்கிட்டு பரத்வாசருடைய ஆசிரமத்துக்கு பூமாதேவி வந்தாங்க. சுவாமி, இவன்தான் உங்களோட மகன். நர்மதை நதிக்கரையில நீங்கள் சிந்திய உங்களோட வீரியத்திலிருந்து வெளிப்பட்டவன். இவனை நீங்க ஏத்துக்கங்கன்னு பூமாதேவி சொன்னாங்க. பரத்வாசரும் மகிழ்ச்சியா மகனை ஏத்துக்கிட்டாரு. அவனுக்கு உபநயனம் செஞ்சு எல்லா கலைகளையும் கற்றுக் கொடுத்தாரு. விநாயக பெருமானோட மந்திரத்தையும் உபதேசித்து அருளினாரு. தவம் இயற்றுவதற்காக அங்காரகன் காட்டுக்கு போனான். 1000 வருடங்கள் ஒரு நெடும் தவத்தை மேற்கொண்டான். அந்த தவத்தை மெச்சிய விநாயக பெருமான் அவனுக்கு காட்சி கொடுத்தாரு. கணநாதரே, தேவர்களுக்கு இணையாக அமர்ந்து உணவு உண்ணும் பாக்கியத்தினை எனக்கு நீங்கள் அருள வேண்டும் அப்படின்னு அவன் வேண்டுனான்.
விநாயகப் பெருமான் அவன்கிட்ட, அந்த பாக்கியம் உனக்கு கிட்டும், அத்தோடு நவகிரகங்களில் ஒன்றாக திகழ்வாயாக. சகல மங்களங்களோடு உனக்கு தரிசனம் கொடுத்ததால் உனக்கு மங்களன் என்ற நாமகரணமும் விளங்கட்டும் அப்படின்னு அருளி மறைந்தாரு விநாயகப் பெருமான். அங்காரகனுக்கு விநாயகப் பெருமான் காட்சி கொடுத்தது செவ்வாய்க்கிழமை சதுர்த்தி தினம்ங்கிறதுனால அந்த நாள் ரொம்பவும் விசேஷமான நாளாக கருதப்படுது. இந்த சதுர்த்தி சங்கடங்களை போக்குவதுமாக இருக்கிறதுனால சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு பெயர் பெற்றுச்சு. அதே இடத்துல அங்காரகன் விநாயகப் பெருமானுக்கு ஆலயம் ஒன்றையும் எழுப்புனான். அந்த விநாயகருக்கு சிந்தாமணி விநாயகர் அப்படின்னு பெயர் வழங்கப்பட்டுச்சு. விநாயகருடைய அருள் பெற்ற அங்காரகன் நவகிரகங்கள்ல ஒன்றாக விளங்குற பேற்றையும் பெற்றான் அப்படின்னு பிரம்மதேவர் சொல்லி முடிச்சாரு. பிரம்மதேவர் கிருதவீரியனுடைய தந்தை கிட்ட, உன்னோட மகனுக்கு பிள்ளை இல்லைங்கிற குறை நீங்க என்ன வழின்னு கேட்ட. சங்கடஹர சதுர்த்தி விரத மகிமைகளை நானும் உனக்கு சொன்னேன். உன்னோட மகன் அந்த விரதத்தை கடைபிடிச்சானா அவனுக்கு மகன் பிறப்பா அப்படின்னு சொன்னாரு. பிரம்மதேவர் சில மந்திரங்களையும் அருளினாரு. கிருதவீரியனோட தந்தை அந்த விரதத்தோட சகல மகத்துவங்களையும் அதை செய்யற விதத்தையும் ஒரு புத்தகமா எழுதி வனத்துல கடுமையான தவத்துல ஈடுபட்டிருந்த தன்னுடைய மகனான கிருதவீரியனுடைய கனவுல தோன்றி கொடுத்தான். கிருதவீரியன் தவத்திலிருந்து விழிச்சப்ப கையில புத்தகம் இருக்கிறத பார்த்து பேரானந்தம் அடைஞ்சான். தன்னுடைய மனைவியோடு நாட்டுக்கு திரும்பினான். அரண்மனையை அடைஞ்சவன் வேதத்துல சிறந்த அந்தணர்களை அழைச்சி வந்து அவங்க கிட்ட அந்த புத்தகத்தை கொடுத்தான். அந்தணர்கள் அந்த நூலை படிச்சு பார்த்துட்டு, அரசே, பிரம்மதேவரால சொல்லப்பட்டு எழுதப்பட்டிருக்கிற இந்த விரதத்தை கடைபிடிச்சு தங்களுடைய வம்சம் விளங்க புத்திர பாக்கியத்தை பெறுவீர்களாக அப்படின்னு சொன்னாங்க. கிருதவீரியனும் அப்படியே நடந்து விரதங்களை மேற்கொண்டான். அதன் பலனா சுகந்தை ஒரு அழகான ஆண்மகனை பெத்தெடுத்தா. கார்த்தவீரியன்கிற அந்த குழந்தைக்கு கைகளும் கால்களும் இல்லை. எல்லாரும் வருந்தி துடிச்சாங்க. இவனோட இந்த ஊனத்தை உலகத்தை ஆளற விநாயகப் பெருமானே தீர்த்தருள்வார் அப்படின்னு அரசன் அரசிக்கு ஆறுதல் வார்த்தைகளை சொன்னான். ஒரு தடவை தத்தாத்ரேய முனிவர் கிருதவீரியனுடைய அரண்மனைக்கு விஜயம் புரிந்தார். கிருதவீரியன் அந்த முனிவரை பார்த்து, முனிவரே, என் மைந்தனுடைய ஊனம் நீங்கிற வழிய நீங்க தான் சொல்லி அருள வேணும் அப்படின்னு வேண்டுனான். அது மட்டும் இல்லை, தன்னுடைய மகனை தூக்கி வந்து முனிவருடைய பாதங்கள்ல கிடத்துனான். முனிவர் அந்த குழந்தைய பார்த்துட்டு, வேந்தே, உன் மகன் உன் வம்சம் விளங்க பேரும் புகழும் பெற்று விளங்குவான். அவனுடைய ஊனத்தை பற்றி கவலைப்படாதே அப்படின்னு சொன்னவர் அவனுக்கு ஏகாட்சர மந்திரத்தையும் அருளிவிட்டு போனாரு. காத்தவீரியன் தன்னுடைய தந்தையை பார்த்து, தந்தையே, என்னை கானகத்தில் கொண்டு போய் விடுங்கள். நான் விநாயகப் பெருமானின் ஏகாட்சர மந்திரத்தை தொடர்ந்து ஜபித்து அவரையே நாளும் பூஜித்து அவருடைய அருளை பெற்று என் ஊனம் நீங்கிய பின்னர் திரும்புகிறேன் அப்படின்னு கேட்டான்.
கார்த்தவீரியனும் கானகத்துக்கு கொண்டு போய் விடப்பட்டான். அங்க 12 ஆண்டுகள் ஏகாட்சர மந்திரத்தை உச்சரித்து விநாயகப் பெருமானையே பூஜித்து காலத்தை கழிச்சு வந்தான். ஒரு நாள் விநாயகப் பெருமான் அவனுக்கு காட்சி கொடுத்தாரு. கார்த்தவீரியா, நீ வேண்டுவது யாது அப்படின்னு கேட்டாரு. கணநாதரே, என் ஊனம் நீங்க தாங்கள்தான் வரம் தர வேண்டும்னு கார்த்தவீரியன் கேட்டான். விநாயகப் பெருமான் அவன்கிட்ட, கார்த்தவீரியா, 1000 கைகளையும் 2 கால்களையும் கொண்டு நீ கற்ப காலம் வாழ்ந்து எல்லோருக்கும் நல்லதே செய்வாய் அப்படின்னு அருளிவிட்டு மறைந்தார். கார்த்தவீரியனுக்கு 1000 கைகளும் 2 கால்களும் முளைச்சுது. விநாயகருக்கு நன்றி தெரிவிக்கும் விதமா அங்க பவள விநாயகரை பிரதிஷ்டை செஞ்சா கார்த்தவீரியன். அந்த வனத்துக்கு பவளவனம்ங்கிற பெயரும் உண்டாச்சு.